ஹாய் ஹலோ கைஸ், நம்ம மல்லி சீரியலில் வந்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரமோவாக பார்க்க போகிறோங்க. என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு வந்து எவ்வளோ தான் வந்து நம்ம மல்லி வந்து பிரச்சனையை வந்து கடந்து வந்தாலும் சில பல விஷயத்தினால தான் வந்து அந்த வீட்டில் தங்கிட்டு இருக்காங்க. முக்கியமாக வெண்பா குட்டிக்காக எவ்வளோ தான் வந்து தடை வந்தாலும் சரி, அதை கடந்து நான் வந்து விஜய் கூட நல்லபடியாக வாழுவேன், இந்த விஜயும் சரி வெண்பா குட்டி சரி நான் விட்டு போக மாட்டேன் அப்படின்ற ஒரு விஷயத்தில் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. இந்த நாகவும் சரி இந்த ரஞ்சிதாவும் சரி என்னதான் பிரச்சனை கொண்டு வந்தாலும் இவங்க நான் வந்து ஸ்டேபிளாக இருப்பேன் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து அவங்க நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. விஜயோட அன்பே போதும், வேறு எதுவும் எனக்கு தேவையில்லை அப்படின்ற ஒரு விஷயத்தில் நல்லாவே தெளிவாக இருக்காங்க நம்ம மல்லி. இப்போ நம்ம வெண்பா குட்டிக்கு எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் சரி, நம்ம விஜய்க்கு எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் சரி, அவங்க ரெண்டு பேரையும் வந்து நல்லபடியாக பார்த்துப்பேன். என்னை எத்தனை பேர் கொல்ல வந்தாலும் பரவாயில்ல, நான் வந்து எல்லாத்தையும் சமாளித்து முன்னேறுவேன் அப்படின்ற ஒரு விஷயத்தில் நம்ம மல்லி இருக்காங்க. இப்போ நம்ம மல்லி வந்து என்ன பண்ணாங்க, அந்த பூஜை பண்ணும்போது சிலை உடஞ்ச பிறகும் சரி, விநாயகர் சதுர்த்தி இதுலேயும் அவங்க என்ன பண்ணாங்க, எவ்வளோ வந்து பிரச்சனை வந்துச்சு, இது எனக்கு பெரிய பிரச்சனை கிடையாது, இதை வந்து நான் சமாளிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி தான் வந்து இருக்காங்க. இந்த ஒரு டைமில் என்ன நடந்துச்சு, இவ்வளோ நாளாக வந்து ஃபைட் சீனாக வந்து காட்டிட்டு இருந்தாங்க. இப்போ தான் வந்து ஒரு வழியாக வந்து ரொமான்ஸ் சீனாக வந்து காட்டியிருக்காங்க நம்ம விஜய்க்கும் நம்ம மல்லிக்கும் சரி. இப்போ இவங்க ரெண்டு பேரும் வந்து ஜாலியாக வந்து பாட்டு போட்டு ஆடிட்டு இருக்கிற அந்த ஒரு நேரத்தில் தான் வந்து நம்ம ரஞ்சிதா வந்து இதை வந்து பார்த்துறாங்க. இதை பார்த்துட்டு நான் இருக்க வேண்டிய இடத்துல இந்த மல்லி இருக்காளே, இவளை வந்து சும்மா விடக்கூடாது, இவளை ஏதாவது பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பண்ணுறாங்க. இப்போ என்ன பண்ண போகிறாங்கனாக்கா, இந்த மல்லிகையோட கதையை வந்து டோட்டலாக வந்து முடிக்கணும், இவளை வந்து சும்மாவே விடக்கூடாது, விஜயை வந்து நாம் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தில் இப்போ நம்ம ரஞ்சிதா வந்து இருக்காங்க. ஆனால் வந்து நம்ம மல்லி வந்து இந்த ஒரு வாய்ப்பை வந்து விடக்கூடாது இந்த ரஞ்சிதாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் நினைக்கிறேன். ஏன்னாக்கா ஆல்ரெடி வந்து இவங்களுக்கு இரண்டாவது கல்யாணமாக தான் நம்ம மல்லி வந்து இதுனாங்க. அக்ரிமெண்ட்டுன்னு சொல்லி ஏகப்பட்ட பிரச்சனை வந்துச்சு, அதையும் வந்து எல்லாத்தையும் வந்து சமாளிச்சிட்டாங்க. இந்த ஒரு டைமில் நம்ம மல்லிக்கு வராத பிரச்சனையே கிடையாது. இதுக்காக இந்த பிரச்சனை கொடுக்குற இந்த ரஞ்சிதாவை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்றத வந்து கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா அவளோட நோக்கமே இந்த மல்லியை வந்து வந்து வீட்டுக்கு எதிராக வந்து திருப்பணும், இவங்களுக்கு வந்து வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து இவளை ஒதுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தில் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஆனால் நம்ம மல்லியோ எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, அது எல்லாத்தையும் வந்து நான் வந்து தீர்த்து எல்லாத்தையும் வந்து முடிச்சு கட்டிட்டு நான் மேலுக்கு வருவேன். நான் வந்து விஜய் கூடயும் சரி இந்த வெண்பா கூட்டியும் சரி ரெண்டு பேரையும் பத்திரமா பார்த்துப்பேன் அப்படின்ற ஒரு இதில் இருக்காங்க. இப்போ அடுத்து வந்து என்ன ஒரு சீன் நடக்க போகுதுனாக்கா, இவங்க ரெண்டு பேரும் அனிமின்னு போகிறதுக்கான ஒரு விஷயம் நடக்க போகுது. அதில் மொத்தமாக வந்து நம்ம மல்லியோட கதையை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நம்ம வெண்பா குட்டியும் சரி இவங்க ரெண்டு பேரையும் முடிச்சுட்டு நாம் வந்து அந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கூட நாம் தான் வாழணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இந்த ரஞ்சிதா இருக்காங்க. ஆனால் இதுக்கு வந்து இந்த விஜய் ஒத்துப்பாரா, இந்த ரஞ்சிதா கூட வாழ இல்லை வந்து இவங்க ரெண்டு பேரையும் வந்து விட்டு பிரிஞ்சிருவாரா அப்படின்றத கமெண்ட் பண்ணி வீடியோக்கள் லைக்கை போட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.